Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவர்களுடைய அடுத்த படம் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து கூலி ரிலீஸ் ஆன நாளிலிருந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு பல்வேறு பதில்களை பல்வேறு தரப்பினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இடையில் Superstar Rajinikanth அவர்களே வந்து தன்னுடைய அடுத்த படம் என்ன, யாருக்கு பண்ண போகிற அப்படிங்கிறதையும் வந்து அவர் தெரிவிச்சிட்டார். இப்போ புதிதாக ஒரு செய்தி, புதிதான செய்தின்னா நம்ம சேனலில் தான் இது புதுசாக இப்போ சொல்கிறேன். ஆனால் ஏற்கனவே வந்து ஓஹெச் சினிமா, அது நான் தொடர்ச்சியாக நான் பேசுகிற சேனல் அது. அந்த சேனலில் வந்து இந்த செய்தியை நான் மூன்று நாட்களுக்கு முன்பே வந்து நான் வெளியிட்டுட்டேன் எக்ஸ்க்ளூசிவாக. அது என்னென்னா, சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த இப்போ அடுத்த படமாக நூற்றி எழுபத்தி மூன்றாவது படமாக Kamal Haasan அவருடைய அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸு, அது ப்ளஸ் உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட்டு, இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் சேர்த்து ஒரு படம் பண்ணுறதா ரஜினி அவர்கள் அறிவித்து அறிவிச்சிருந்தார். Jailer டூவுக்கு பிறகு இந்த படத்தை பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து ரஜினியை சொல்லிட்டதுனால வந்து அதற்கு மறுபேச்சு கிடையாது, அதுதான் அபிஷியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த செய்தி வந்து பரவலாக பரவிக்கிட்டு இருக்கும்போது அப்போ யார் இந்த படத்தை இயக்குவார் அப்படின்னும் போது Lokesh Kanagaraj தான் தன்னால் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வெவ்வேறு இயக்குநர்களை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இயக்குனர் இன்னும் முடிவாகலை அப்படின்னும் போது ஸோ லோகேஷ் இந்த லிஸ்ட்டில் இருக்கார், ஆனால் அவர் இறுதி அல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா Lokesh Kanagaraj வந்து மூன்று கதைகள் ரஜினிக்கு சொல்லி, அதை வந்து ஏற்கனவே லோகேஷே வந்து சொல்லியிருந்தார். நான் ஏற்கனவே ரெண்டு கதை சொல்லியிருக்கேன், பட் சார் வந்து இன்னும் அதில் கன்வின்ஸ் ஆகலை, ஸோ இன்னொரு கதை வந்து அவருக்கு நான் சொல்லி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ மூன்று கதைகள் அவர் சொல்லி அது வந்து ரஜினியை வந்து பெரிய அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வருகிற செய்தி. காரணம் என்னென்னா, இந்த இப்போ இப்போ போச்சே கூலி இந்த படத்தை வந்து அவர் Lokesh Kanagaraj விருப்பத்துக்கே விட்டுட்டார். அவுட்லைன் மட்டும் கேட்டதோடு சரி, ட்ரீட்மெண்ட் அதாவது ஸ்கிரிப்டு மற்ற எல்லாமே வந்து Lokesh Kanagaraj என்ன சொல்கிறாரோ அதுக்கே விட்டுட்டார். அவர் கேட்ட டைம் அவர் எடுத்துக்கிட்டு, அவர் நீ என்ன கேட்குறியோ அந்த பட்ஜெட்டு, எவ்வளோ டைம் கேட்டே அந்த டைம், நீ சொல்கிறது தான் ரிலீஸ் ரேட், இப்படி வந்து விட்டுருந்தாங்க லோகேஷை. ஆனால் அவுட்கம், ஃபைனல் அவுட்கம்ங்கிறது ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் மாதிரி வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு கருத்தை வந்து அது உருவாக்கிடுச்சு. யுனானிமஸாக அந்த படம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு யுனானிமஸான ஒரு கருத்து வராமல் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவர் ரொம்ப தெளிவாக ரொம்ப தீர்மானமாக இந்த படம் அடுத்து நம்ம பண்ண போகிற படம் வந்து சரியாக இருக்கணும், ஸ்கிரிப்டு பக்காவாக இருக்கணும், அது Kamal Haasan பேனரில் பண்ணுறதுனால வந்து அது சரியாக இருக்கணுன்றதுல அவர் உறுதியாக இருக்கார். அதனால் பல கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்கார். அவருக்கு திருப்தியான கதைகள் வந்து இன்னும் அமையலை. பல இயக்குநர்கள்கிட்ட பேசுகிறேன். ஏற்கனவே சொன்ன மூன்று இயக்குநர்கள் வந்து ரஜினிகிட்ட கதை சொல்லியிருக்காங்க.
அவர் வந்து இதை பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கார், இன்னும் வந்து இறுதி முடிவு எடுக்கலை. ஸோ இதுக்கு நடுவில் வந்து ஒரு ரொம்ப நாளாகவே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தது என்னென்னா, ரஜினியும் சுந்தர்சியும் வந்து மீண்டும் இணைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே பேசப்பட்ட ஒரு விஷயம். பல ரஜினியுடைய வெல்விஷர்ஸு, அதே போல் சுந்தர்சியினுடைய நண்பர்கள், குறிப்பாக குஷ்பு, இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ரொம்ப வந்து விரும்பினாங்க. குஷ்பு வந்து பல இடங்களில் வெளிப்படையாக அதை சொல்லியிருக்காங்க. ரஜினி சாருக்கு வந்து இப்போ ஒரு படம் பண்ணுற வாய்ப்பு சுந்தர்சிக்கு வந்ததுன்னா அது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு படமாக வரும். அது அருணாச்சலம் டைமில் இருந்த Sundar C வேற, இப்போ இருக்கிற Sundar C வேற. அந்த மெச்சூரிட்டிக்கு அந்த மெச்சூரிட்டிக்கு வந்து மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அதனால் இப்போ பண்ணும்போது இன்னும் கூட வந்து அவர் சிறப்பான ஒரு படத்தை தருவார் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவங்க பல இடங்களில் சொல்லியிருந்தாங்க. நம்ம இப்போது இந்த நேரத்தில் நம்ம Sundar C ரஜினி சார் இணைஞ்ச அந்த முதல் படம் இருக்கு, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் பேசிடலாம். ஏன்னா அந்த அருணாச்சலம் படம் வந்து கடுமையான விமர்சனங்களை சந்தித்த படம். அது இப்போ இருக்கிற பலருக்கு தெரியாது. ஏன்னா அருணாச்சலம் படத்தை அவங்க இப்போ டிவியில் பார்க்கும்போது ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு அதை என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் அந்த படம் வெளியான காலகட்டத்தில் இருந்த அரசியல் சூழல், அதே போல் வந்து திரைத்துறையிலேயே கூட இருந்த ஒரு சூழல், இதெல்லாம் வந்து ரஜினிக்கு சாதகமாக இருந்தால் கூட மீடியா உலகம் வந்து ரஜினிக்கு சாதகமாக இல்லை. ரஜினி வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த படம் அருணாச்சலம் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது ரிலீஸ் ஆனும்போது ஒரு பெரிய பத்திரிக்கை குமுதம் தான், அதை மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. குமுதம் பத்திரிக்கை வந்து ஒரு விமர்சனம் வெளியிடுறாங்க. ஒரு ஃபுல் பேஜில் ரெண்டே லைன் தான் விமர்சனம். சில படங்களை விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு ஆண்டவன் சொல்கிறான், இந்த குமுதம் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சிருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப காண்டாயிட்டாங்க. என்னடா இப்படி ஒரு விமர்சனம், என்னடா அந்த படத்துக்கு குறை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வி. ஆனால் அது அத்தனையும் ரஜினியினுடைய அரசியல் நிலைப்பாடு அன்னைக்கு ஒன்று இருந்தது இல்லையா, அந்த அரசியல் நிலைப்பாட்டால் எழுந்த ஒரு பொறாமை, வயிற்றெரிச்சல், இன்னும் வந்து அவங்களுக்கு இவர் மேலே உள்ள அந்த ஒரு காழ்ப்பு, இதெல்லாத்தினுடைய வெளிப்பாடாக தான் அந்த விமர்சனத்தை பார்க்க முடிஞ்சது. அதே போல் ஆனந்த விகடன் மிக கடுமையாக தான் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து பாராட்டியெல்லாம் வந்து அவங்க எழுதலை. ஆனால் ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு கிடைச்ச வரவேற்பு இருக்க, அது வந்து இவங்களுடைய விமர்சனத்தெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருச்சு. இது இப்போ மாதிரி தான் இப்போ இப்பயும் இதே மாதிரி தான் அந்த அப்பயும் இருந்தது. என்ன இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ரசிகர்கள் வந்து இந்த படத்தை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஜாலி, செம்ம ஜாலியாக இருக்குது படம். தலைவர் ரொம்ப ஜாலியாக நடிச்சிருக்காரு, நகைச்சுவையாக இருக்குது, பாட்டு நல்லா இருக்குது, காமெடி நல்லா இருக்குது, இப்படி எல்லாமே சிறப்பாக இருக்கும்போது ஏன்டா அந்த படத்தை வந்து நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஜனங்க அந்த படத்தை வந்து ரிப்பீட்டடாக பார்த்தாங்க. படம் வந்து சில்வர் ஜூப்ளிக்கு மேலே இரநூத்தி இருபது நாள் ஓடுச்சு அந்த படம். இரநூத்தி இருபது நாள் வந்து ஒரு தேட்டரில் மட்டும் ஓடலைங்க, நாலு தேட்டரில் ஓடுச்சு சென்னையிலேயே.
பல சாதனைகள், வசூலில் வந்து பெரிய சாதனை பண்ணுச்சு படம். அவருக்கு ஒரு ப்ரொடியூசராக ரஜினி சாருக்கு வந்து அது மிகப்பெரிய லாபத்தை கொடுத்த படமாக இருந்தது. வெளியிட்ட தேட்டர்கள், குறிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், விநியோகஸ்தர்கள் அத்தனை பேருக்கும் லாபத்தை அள்ளித்தந்த ஒரு வள்ளல் மாதிரி அந்த அருணாச்சலம் படம் வந்து அமைஞ்சது. அதனால் இந்த இவங்க இந்த பத்திரிகை உலகத்தில் அந்த விமர்சனம் இருந்ததை தவிர பொதுமக்கள் மத்தியில் அந்த படத்துக்கு அப்படி ஒரு அபாரமான வரவேற்பு. அந்த படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் ரஜினி சார் வந்து திமுக தமாக அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தார். தொடர்ச்சியாக இரண்டு தேர்தல்களில் ஆதரவு அவர் கொடுத்தார் வெளிப்படையாக. அதனால் அப்படி ஒரு விமர்சனங்கள் வந்துச்சு. இன்னொன்று, Sundar C அப்போ தான் வந்து எமர்ஜிங் டைரக்டர், அப்போ தான் அவர் மேலே வராரு. ஸோ அந்த நேரத்தில் ரஜினி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அவர் டைரக்டராக அமையும் போது வந்து இது அந்த இடத்துல வந்து சு Sundar சிங்கிற ஒரு பெருசாக வந்து அப்போ வெளியே தெரில. இதெல்லாம் Sundar சியோட ஐடியாவாக இருக்குமா, இது Sundar C பண்ண காட்சியாக இருக்குமா, இது ரஜினி சார் பண்ணியிருக்க மாட்டாரா, இது இவர் கிரேசி மோகனோட டைலாகாக இருக்காதா, இப்படியெல்லாம் இருந்தது. ஒரு அந்த படத்தோட சக்ஸஸை முழுசாக Sundar சிக்கு யாரும் கொடுக்க மறுத்துட்டாங்க. இது வந்து அவருக்கு இப்படி இப்படியெல்லாம் அவர் கெப்பாசிட்டி இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் Sundar C பற்றிய விமர்சனங்கள் வந்தது. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகி இத்தனை ஆண்டுகள் கழித்து பல்வேறு தருணங்களில் Sundar C அந்த படம் பற்றிய தன்னுடைய அந்த மதிப்பீடு, தான் அந்த படத்தில் பணியாற்றிய அனுபவத்தை வந்து எப்படி இப்போ பார்க்குறேங்கிறதெல்லாம் வந்து அவர் பல இடங்களில் சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக ரஜினி சாருடைய அந்த முன்கணிக்கும் திறன், இந்த காட்சி எப்படி வரும், மக்கள் எப்படி பார்ப்பாங்க, இந்த முன்கணிக்கிற திறனை பற்றி பல இடங்களில் அவர் வந்து சொல்லியிருப்பார். குறிப்பாக அந்த ஐந்து நட்சத்திர விடுதியிலிருந்து வந்து ரஜினி வெக்கேட் பண்ணுற அந்த நாள், அந்த அறையை காலி செய்ய வேண்டும் என்கிற அந்த நாள், சூட் ரூமில் அவர் படுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நள்ளிரவில் வந்து மேனேஜர் வந்து அவரை தட்டி எழுப்பி, சார் இதுதான் கடைசி, இன்னையோட கடைசி சார், காலைல நீங்கள் வெக்கேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி. அப்படி வந்து எந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டல்லையும் கெஸ்ட்டை வந்து அப்படி டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அப்படி வந்து தட்டி எழுப்ப மாட்டாங்க. நான் அதுவும் தூக்கத்தில் அந்த மாதிரி வச்சா சரியாக வருமா சார், ஜனங்க யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு Sundar C கேட்குறாரு. அதுக்கு ரஜினி சார் சொன்னாரா, இந்த காட்சியோட பிரம்மாண்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க, இப்படிப்பட்ட ஐந்து நட்சத்திர ஹோட்டல் இவ்வளோ பணத்தை தனியாக செலவு பண்ணுறான், அப்படிப்பட்ட ஒரு கோட்டீஸ்வரை அந்த சூட் ரூமில் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பணியாளர் மேலே மேலாளர் வந்து தட்டி எழுப்பி, சார் இன்னைக்கு கடைசி நாள், காலையில் நீங்கள் வெக்கேட் பண்ணணும்னு சொல்கிறது ஜனங்களை வந்து எப்படி பாதிக்குன்னா, இவ்வளோ பெரிய ஆளை போய் அவன் இப்படி கேட்குறானே, அப்போ இன்னைக்கு அவர் கடைசி நாளா அப்படிங்கிற அந்த பரிதாபமோ பச்சாதாபமும் வந்து அவங்களுக்கு வந்துடும். அது வந்துருச்சுன்னா இந்த காட்சி பெரிய ஹிட்டு. இந்த காட்சியில் ஏன் இப்படி இருந்தால் அவன் கேட்குறான்ற கேள்வி அவங்க கேட்கலன்னா இது மிகப்பெரிய ஹிட்டு அப்படின்னு ரஜினி சார் சொல்லியிருக்காரு. அவர் பதிலில் கன்வின்ஸ் ஆகிட்டு அந்த காட்சியை அப்படியே எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு தேட்டரில் இவர் ரொம்ப ஈகராக இருந்திருக்கார். தேட்டரில் இதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ், ரசிகர்கள் வந்து என்னடா இது லாஜிக்கே இல்லையேன்னு கேள்வி கேட்பாங்களா, அல்லது இந்த காட்சியை பார்த்து கண்ணீர் விடுவாங்களா? இதுதான் அவருக்கு இருந்த கேள்வி. படம் ரிலீஸ் ஆகிட்டு படத்தில் பார்த்தா ரசிகர்கள்லாம் ஒன்றி போய் கண் கலங்கி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அருணாச்சலத்துக்கு கூடிய நிலையா, அதுதான் அவங்களுக்கு கேள்வியை தவிர எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறது கேள்வி இல்லை. ஸோ அதை வந்து Sundar C வந்து அதில் பகிர்ந்துட்டு ரஜினி சார் எந்த அளவுக்கு ரசிகருடைய பல்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்காரு, அவருக்கு தெரியுது எந்த இடத்துல ரசிகர்கள் இதை கேள்விக்கு எழுப்புவாங்க, எந்த சூழலில் கேள்வி எழுப்ப மாட்டாங்கன்றதை அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு நடிகரோட வந்து திரும்பவும் படம் பண்ணணுங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. அவருக்கு நான் கதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து அவர் இந்த கேங்கர்ஸ்ன்னு ஒரு படம் அவரோட இயக்கத்தில் அண்மையில் வந்த படம், அந்த டைம்லேயே வந்து அவர் அதை பகிர்ந்துக்கிட்டார். இப்போ வருகிற செய்தி என்னென்னா, அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அந்த கதையை வந்து சொல்லியிருக்காரு. ரஜினி சாருக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சுங்கிறது தான் லேட்டஸ்ட் அப்டேட். ஏன்னா ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் வந்து ஜாலியாக படம் பண்ணுன்றதுல அவருக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. அதாவது சீரியஸாக ஒரு அந்த கேங்ஸ்டரு, அடித்தடி, வெட்டு, குத்து, ரத்தம், வன்முறை இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் வந்து பண் பண்ணுவார் அவர். இந்த இந்த கதைக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னா மறுபேச்சு இல்லாமல் பண்ணக்கூடியவர் தான் ரஜினி சார். இல்லைன்னா Lokesh Kanagaraj கூட எல்லாம் அந்த படம் பண்ணிப்பாரா? ஆனால் அவருக்கு வந்து முத்து மாதிரி, பாஷா மாதிரி, வீரா மாதிரி, அண்ணாமலை மாதிரி, அருணாச்சலம் மாதிரி படம் பண்ணணுங்கிறதுல ரஜினி சாருக்கு பேரார்வம் உண்டு. அந்த ஆர்வத்தை Sundar C புரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு கதையை சொல்லியிருக்காரு. ரஜினி சார் நல்லா இருக்கே, நம்ம கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனுடைய விளைவு இந்த Kamal Haasan, ரெட் ஜெயண்ட் இவங்களுக்கு ஒரு படம் பண்ணுறதா சொல்கிறாருல, இந்த படங்களுக்கு இந்த படத்துக்கு முன்பாகவே ரஜினி சார் தன்னுடைய நூற்றி எழுபத்தி மூன்றாவது படமாக Sundar C இயக்குகிற படத்தில் நடிக்க வாய்ப்புள்ளதாக எல்லா தரப்பிலிருந்தும் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. அது Sundar C தரப்பில் வந்து விசாரிக்கும் போது அவர் வந்து அதை மறுக்கலை. ஆனால் மழுப்பலா வந்து சொல் அப்புறம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரட்டும் சார், அப்புறமா சொல்கிறேன் சார், இது சொல்கிற நேரம் ச ச சந்தர்ப்பம் இது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் நழுவுறாரு. ஸோ இந்த படம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தயாரிப்பாளர் யார் என்ன அப்படிங்கிற தகவலெல்லாம் வந்து அது ரஜினி சாரே சொல்கிறது தான் வந்து சரியாக இருக்கும். பல்வேறு தயாரிப்பாளர்களை சொல்கிறாங்க, மைத்ரி மூவி மேக்கர் சொல்கிறாங்க, இன்னும் சிலர்களையும் சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையில் யார் ப்ரொடியூசருங்கிறது அதிகாரப்பூர்வமாக அது ரஜினி சார் சொல்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரஜினியினுடைய அடுத்த படம் கமலுக்கும் ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கும் அல்ல, அது வேறு ஒரு தயாரிப்பாளருக்கு, இயக்குனர் வந்து Sundar C அப்படிங்கிறது தான் இப்போதைய தகவல். இந்த தகவல் வந்து ரசிகர்கள் சிலருக்கும் இது முன்னாடியே வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக வந்து தெரிஞ்சிருக்கு. ரசிகர்கள் வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. அவங்க சந்தோஷமாக வந்து சுந்தர்சியா ஜாலி பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. இப்போ அந்த காலகட்ட இயக்குநர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. கே எஸ் ரவிக்குமார் இருக்கார், சங்கர் இருக்கார், நிறைய பேர் அந்த வரிசையில் ரஜினி இயக்குனர் இயக்குநர்களே இருக்காங்க. இவங்க யார் பேர் சொன்னாலும் இவ்வளோ உற்சாகமாக வந்து அவங்க அவங்க வந்து பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. Sundar சின்னு ஒன்று வந்து அவங்களுக்கு தன் தானாக ஒரு உற்சாகம் பீரிட்டு கிளம்புது. ஆஹா ஜாலிடா, அருணாச்சலம் மாதிரி இன்னொரு படம் ஜாலியாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர்களுக்கு ஒரு உற்சாகம் வந்திருக்கு. அதுதான் ரஜினிக்கும் வந்து இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஸோ இந்த இருவரும் சேரும்போது அருணாச்சலம் அருணாச்சலத்தை தாண்டி இன்னும் பர்ஃபெக்டாக, அருணாச்சலத்தில் நிறைய விமர்சனங்கள் இருக்குது, அதை யாரும் மறுக்கலை. அதை தாண்டி வந்து அது ஜனங்களை என்டர்டெயின் பண்ண படம். ஸோ அந்த மாதிரி அதையும் தாண்டி ஒரு பர்ஃபெக்டான ஒரு க்ளீன் என்டர்டெய்னர் வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.